அன்பான பெற்றோர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் நாம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டாமினன்ட் பர்சனாலிட்டி உள்ள குழந்தைங்களை எப்படி புரிஞ்சிக்கிறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறது, பவர்ஃபுல் லீடர்ஷிப் குவாலிட்டியாக எப்படி வளர்க்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ள இன்னொரு பர்சனாலிட்டி, அது என்னன்னா Compliant personality, அதாவது இணக்கமான பர்சனாலிட்டி. இந்த குழந்தைங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணம் என்ன, இந்த குழந்தைங்களை எப்படி நாம் ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு பர்சனாலிட்டியும் காடோட கிஃப்ட் தான். நாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு வழிநடத்துறதுல தான் இருக்குது அவங்களோட வளர்ச்சி. இந்த பர்சனாலிட்டி குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா யார் என்ன சொன்னாலும் கேட்பாங்க, யாரையும் எதிர்த்து பேச மாட்டாங்க, யார் மனசும் காயப்படக்கூடாது அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க. நமக்கு உடனே என்ன நினைப்போம், எவ்வளவு நல்ல பிள்ளையாக இருக்கான் அப்படின்னு. ஆனால் ஒரு சின்ன கேள்வி உங்களுக்குள்ளாடியே கேட்டு பாருங்க, இந்த குழந்தை தன்னை பற்றி எப்போ பேசுவான் அப்படின்னு. ஆக பெற்றோர் செய்ய வேண்டியது என்னன்னா அவங்கள சரியான வழியில் புரிஞ்சுக்கிட்டு வழி நடத்தணும். எப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு நோ சொல்ல கற்றுக் கொடுக்கணும். சில குழந்தைங்க அம்மா திட்டுவாங்க, அப்பா கோவப்படுவாங்க, அம்மா அப்பா மனசு வருத்தப்படும் அப்படின்னு அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களுக்கு கூட நோ சொல்ல மாட்டாங்க. நீ கம்ஃபர்டபுளாக இல்லையா, உனக்கு பிடிக்கலையா, நோ சொல்லணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கணும். என்னோட பையன் யாரையும் எதிர்த்து பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறத விட அவங்க குணங்களை சொல்லி நாம் பாராட்டணும். நீ ரொம்ப கேரிங்காக இருக்க, நீ கிளியராக சொன்ன, நீ நேர்மையாக உண்மையாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்களுக்குள்ளாடி தன்னம்பிக்கை வளரும். செகண்ட், ஒப்பீனியன் கேட்கணும். நீ என்ன நினைக்கிற, அம்மா இன்னைக்கு காலையில் இட்லி செய்யலான்னு இருக்கிறேன், இட்லி வேணுமா இல்லை தோசை செய்யலாமா அப்படின்னு அவங்கக்கிட்ட ஒப்பீனியன் கேட்கலாம். அல்லது வெளியில் போகும்போது இன்றைக்கி என்ன ட்ரெஸ் போடுற, அல்லது படிக்கும்போது முதல்ல என்ன சப்ஜெக்ட் படிக்கிற அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாம் வாய்ப்பு கொடுக்கணும். இப்படி வாய்ப்பு கொடுக்கும்போது தன்னம்பிக்கை அவங்கக்கிட்ட வளரும். தேர்ட், அப்ரிஷியேட் பண்ணணும். சின்ன விஷயமா இருந்தாலும் அப்ரிஷியேட் பண்ணணும். நீ சொன்னதை நான் கவனித்தேன், நல்ல முயற்சி, சூப்பராக சொன்ன அப்படின்னு வாழ்த்தலாம். ஃபோர்த்து, டெய்லியும் பத்து நிமிஷம் நாம் அவங்கள பேச விடணும். குழந்தைய மட்டும் பேச வைக்கணும். ஸ்கூலில் நடந்தது, இன்றைக்கி உனக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது எது அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வளரும்.
Compliant பர்சனாலிட்டினாலே மென்மையான குணம் கொண்டவங்க தான். பெற்றோருடைய ப்ராப்பர் கைடன்ஸ் இருந்தால் தான் அந்த தன்னம்பிக்கை அவங்களுக்கு வலிமையாகும். நான் சொன்ன இந்த விஷயங்களை நிச்சயமாக ஃபாலோ பண்ணும்போது அவங்கக்கிட்ட செல்ஃப் ரெஸ்பெக்டிங், உணர்ச்சிகளை கையாளுறதுல வலிமையான குழந்தையாகவும் அவங்க வளருவாங்க. அதுதான் உண்மையான வெற்றி. நாம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். அது என்ன அப்படின்னா தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் பெஸ்ட் பேரண்ட். அன்பான பெற்றோர்களே, உங்கள் குழந்தை அமைதியாக எல்லார்கிட்டையும் நல்ல பிள்ளை என பெயர் வாங்கலாம், எல்லார்ட்டையும் அட்ஜஸ்ட் செய்து போகலாம். ஆனால் நீங்கள் நினைவில் வைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அமைதி அப்படிங்கிறது பலவீனம் இல்லை. ஆனால் நம்ம குழந்தை எல்லார்ட்டையும் அனுசரிச்சிட்டு போய் தன்னுடைய உணர்வுகளை மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போவுமே உங்கள் குழந்தைய எஸ் அல்லது ஆமாம் அல்லது சரி என சொல்லக்கூடிய குழந்தையா இல்லாமல் தேவைப்பட்ட நேரத்தில், தேவைப்பட்ட இடத்துல, தேவைப்பட்ட நபரிடம் நோ அல்லது தவறு, இது இல்லை என்று சொல்ல தெரிந்த குழந்தையா நாம் வளர்க்கணும், வாழ விள விடணும். அவங்க நீங்கள் செய்கிற அவங்களுக்கு நீங்கள் செய்கிற விஷயம் என்னன்னா உங்கள் குழந்தையுடைய உணர்வுகளை மதிக்கணும், அவங்களுக்கு தைரியம் கொடுக்கணும். அப்போது நிச்சயமாக நாளைக்கு இந்த சமுதாயத்தை, உலகத்தை அமைதியாக மாற்றக்கூடிய நல்ல மனிதனாகவும் மகளாகவும் மாறுவாங்க. உங்கள் குழந்தையுடைய பர்சனாலிட்டி என்னன்னு இப்போ தெரியாமல் குழப்பமாக இருக்கா? ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் குழந்தையுடைய பர்சனாலிட்டி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இன்னும் உங்களை போல் பல பெற்றோருக்கு சென்று சேரணும். அதனால் எல்லா குழந்தைகளும் இந்த உலகத்தில் நல்ல குழந்தைகளாக வாழணும், வளரணும். அதனால் உங்களுக்கு தெரிந்த பல பெற்றோர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.